ஆ இந்த மூலம் இந்த மூலம்
ம் அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வந்துடும். தெரியுது தெரியுது. ஏய் பார்த்துக்க, இது அப்பப்போ செட்டாக இருக்கா கவனிக்காது.
இப்போ செல்ல தலையில வைக்கணும்.
டைட்டாக தான் இருக்கு, தலையில தான் வச்சுருக்கேன்.
அப்போ தலையில வைக்கணும். அரசியலே பஞ்சு ரூபா தருவாங்க.
ம் ஓட்டி.
சரி
ஆரன் பையிலே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் ஓட்டுறேன். என்ன
அதானே. எம்எம் ராஜா பிரதர்ஸ் சீட்டை தானே? பதினாலு. முகேஷ் முகேஷ் சார் அடுத்து சீட்டா? ஆ பதினொன்னா?
பதினொன்று.
முகேஷ் பாய் சீட்டு பதினொன்னா?
ஆமா, அடுத்த செட்டு.
அதான் சீட்டா? அதான் அறேன்.
ஒன்பதாவதாக அருண் மலர் நத்தா. பத்தாவதாக பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன். பதினொன்றாவதாக பி கே கருத்தபாண்டியன் சங்கர் பேரி. பன்னெண்டாவதாக முத்துஸ்ரீ காயத்ரி கீழே சைத்தலை. பதிமூணாவது லிங்கம் கே வேலாயுபுரம் காமாட்சி ட்ரேடர்ஸ் குறுக்குச்சாலை. பதினாலாவது கலைச்செல்வி அரசரடி கவின் குங்கிசா தெற்கு கல்மேடு. போட்டுப்பா போட்டுப்பா உங்க வரது திருப்பி மாட்டை போட்டு இங்கிட்ட எல்லையை தாண்டி வச்சு போட்டுங்க. எல்லையை தாண்டி வச்சு இங்க கொண்டாங்க. ஒரு நூறு மீட்டர் தள்ளி கொண்டாங்க. முதல் சீட்டு முதல் சீட்டு எம் கண்ணன் வேளாங்குளம் அருண் பாண்டியன் குறுக்குச்சாலை. வாங்க தள்ளி கொண்டாங்க. நடந்து முடிந்த சின்ன மாட்டு வண்டி போட்டி முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஓட்டக்கூடாது ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு காசி விஸ்வநாதன், பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு பொன்முருகன். முதல் பரிசு முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள். இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் சரண்யாகுட்டி ஓட்டப்படாரம். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தலா நெல்லையப்பர் யாதவ் திருச்செந்தூர்.
நீங்களே இருக்கும்போது நான் எதுக்கு போடுறேன்?
நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
நம்ம கேமரா வெயில் தான் நல்லா தெரியும். ஆ நல்லா தெரியும்.
உனக்கு வெயில் நல்லா தெரியுதா?
மஞ்சள் கலர் வெயில் அடித்தா தான் தெரியாது.
இது என்ன கலர் வெயில்?
இது வெள்ளை கலர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஏழு மணிக்கு ஒரு வெயில் அடிக்கும் பாரு,
இது அப்போ இது ஏழரை மணி வெயிலா?
இந்த நல்லா பளிச்சுன்னு தெரியுமையா.
அதானே.
இங்கே பாரு,
ஆ
போக்கஸ் லைட்டு போட்ட மாதிரி இருக்கும் நல்லா. சரி நகட்டிக்கோயா.
மாடு ரெண்டாயிரத்தி ரூபா நிற்கப்பா.
ம் ஐயோ பாவம் தாமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மாளா மேனேஜரா? சின்ராசை கையில் பிடிக்க முடியாத.
அதான் மதிச்சுட்டு எப்படி எடுத்தான்னு தெரில.
ம்
இப்ப சின்ன மாட்டே பூஞ்சிட்டுல ஒழுங்கா திருப்பி பார்ப்பா டிரைவர் தம்பி. நான் அங்கிட்டு பாத்துக்கிட்டு எப்படி பார்ப்பேன்? எல்லாம் ஒரு என்ன தெரியுமா முதுகுல கண்ணா இருக்கு. அதுவான திருப்பணம் எங்க திருப்பணம் சொல்லுப்பா. நீ எல்லாம் இருந்து என்னப்பா கட்சி கட்சி கேஸ் கம்மியாக திருப்பிருங்க நாட்டாம
ஹெச்பி கேஸ்ல தான் புளியமோ.
பூஞ்சிட்டு திருப்பறதுக்கு ஓட்டப்படாம பக்கம் போவாம்பா. இப்ப மீனாச்சரம்ப்பா, எந்த மீனாச்சரம் பாத்துக்கப்பா. ரெண்டு மூணு இருக்கு. முத மீனாச்சரம் எப்பா?
சரி, என்ன பைனர் ஓடிக்கிட்டு டக்குன்னு வந்தா.
முத மீனாச்சரத்துல பாச்சு
ஜோலி முடிச்சிட்டே இருக்கு.
நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு கொடியேற்றி துவக்க வைப்பவர் காவல்துறை ஆய்வாளர் ஓட்டப்படாத இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டி.
மூவ் பண்ணாதே, ஆடுது கடை கடை.
வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. காவல்துறை ஆய்வாளர்கள் ஓட்டப்படாத இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டி. போடுப்பா, வேன் போட்டுப்பா.
நகட்டு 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 நகட்டு.
போடு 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 போடுப்பா. ஆஃப் பண்ணிடாம, ஆஃப் பண்ணிடாம.
நம்மால் விட்டோன்னு அடிச்சுட்டோம்.
ஏய் பதரகுமாரு, அந்த காளி மாட்டை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கியா?
ஒரு ஆட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி துரைச்செல்வி அரசடி முதலாவதாக. போடுவா போடுவா. இரண்டாவதாக எம் கண்ணன் வேலபுரம் அருள்பாண்டியர் குறுக்குச்சாலை.
சந்திரகுமாரு போமாடா.
மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை மரக்கட்டை கைலாசபுரம் பாசானம் கீழக்கோட்டை மூன்றாவதாக. நான்காவதாக ராஜேஷ் சந்திரன். ஐந்தாவது எம்பி நல்லி கச்சேரி தலைவர் சரவணன் எம்பி நல்லி கச்சேரி தலைவர் சரவணன் திருக்குவார் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம். ஏழாவதாக அர்ஜுனன் சிவன். எட்டாவது தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவரும். ஒன்பதாவது அருண் மடநத்தம். பத்தாவது காசி காசி விஸ்வநாதன் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் ஒன்றிய செயலாளர் கிழக்கு ஒன்றிய முன்னாள் ஒன்றிய துணை பொறுத்தவர் பொன்துர்கா திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் புது பாண்டியாபுரம். பதினொன்றாவது பி கே கருத்தபாண்டியன் பெங்கார் பேரி. பன்னெண்டாவது முத்துஸ்ரீ காயத்ரி கீழ செய்தலை. பதிமூணாவது லிங்கன் கே வேலாயுதபுரம் காமாட்சி ஸ்ரீரத் பூண்டி காலை. பதினாலாவது துரைச்செல்வி அரசரடி கவி முகிசா தெற்கு கல்மேடு.
பார்த்துக்கோ, வேகத்தில் பார்த்துக்கோ, மெமரி கார்டை.
முதலாவதாக முதலாவதாக ஏ பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி போடுவா. சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து
அப்படியே விடுங்கண்ணே.
அருண் பாண்டியன் துரைச்செல்வி அரசரடி முதலாவதாக. துரைச்செல்வி அரசரடி முதலாவதாக துரைச்செல்வி அரசரடி
ஐயோ இந்த குழு குழுங்குதே.
துரைச்செல்வி அரசரடி சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக.
விட்டுறியா? இதுலயே போ.
அருண் பாண்டியன் குறுக்குச்சாலை இரண்டாவதாக. மூன்றாவதாக
மூணாவது வர்றது நான் கொடுத்த மாடு தான்.
ஆஹா, லைட்டாக ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ. கொஞ்சம் மெதுவாய்யா ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
சரி ரைட், கொஞ்சம் அந்த சைடு அந்த மாட்டை பார்க்கணுமா? ஆ
அருண் முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற துறைச்சேரி அரசடி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரை மரபு கருத்துக்குளம் கருத்துத்துறை.
லைட்டாக ஓட்டிட்டே ஓட்டிட்டே அப்படியே.
இரண்டாவதாக அருண் அழகு நத்தம் இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலை மேல வேலை மேல வேலை எழுத்து வந்துருப்பாங்க. மேல வேலை மூன்றாவதாக. நான்காவதாக காசி விஸ்வநாதர் ஒன்றிய காசி விஸ்வநாதர் திமுக.
மாடு
ஏ வாங்க பண்ணிட்டு வாங்க தம்பிலாம் வீடியோ வண்டி வாப்பா. கடுமையான போராட்டம் மறவர் கத்துக்கொள்ள மயிலா மறவர் கருப்பு தரையா
ஆ சரிங்கண்ணே.
ராசா. கடுமையான போராட்டத்துக்கு பேரு முதலாவதாக அருண் விலங்கு முதலாவதாக நோக்கி வருகிற சாரை மறவர் கத்துக்கொள்ள மயில். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் திருச்செல்வி அரசரடி அரசரடி இரண்டாவதாக. மூன்றாவதாக முனிச்சேரி மேல வேலை திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் முனிச்சேரி மேல வேலாயுதபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக காசி விஸ்வநாத் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன்முகன் புதூர் பாண்டியவரம் நான்காவதாக நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
லைட்டாக ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக ராமச்சந்திரன் ராசு, இரண்டாவதாக மறவர் கத்துக்குளம் கருப்புத்துறை, முதலாவதாக மறவர் கத்துக்குளம் மயில். ஐந்தாவதாக என் கண்ணன் வேலங்குளம் அருண் பாண்டியன் குறுக்கு சாலை ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் குறிச்சி கந்தையா. சாமி நம்ம வண்டி திருப்பூருக்கு போயிருப்பா, பந்தயம் பார்க்காட்டாலும் பரவாயில்ல, போய் திருப்பா போயிருப்பா. கோயில் சம்பதாச்சு வேண்டாம், நம்ம வீட்டு பஞ்சாயத்து வேண்டாம், போயிருப்பா போயிருப்பா. கீழே மீனாச்சரம்ப்பா, சின்ன மீனாச்சரமா தந்தை கந்திரப்பா, சின்ன மீனாச்சரம் போடுப்பா. ஆப்பனியா சாமி மோராளி அடி நெழு நெழுத்து எடுத்துருவாரு. முதலாவதாக மறவர் கருத்துக்கொள்ள மயில், இரண்டாவதாக மறவர்
தெரியுதா மாடு?
ஆ தெரியுது, நான் கேமரா இருக்குல்ல, ஜூம் பண்ணிக்கிறேன்.
கருப்புத்தரை, மூன்றாவதாக ராமச்சந்திரா ராசு, நான்காவதாக சக்கமலா செல்வம், ஐந்தாவதாக ஒரு நாள் குறிச்சி கந்தையா கண்ணன் கண்ணன்.
போடு திருப்புப்பா, என்னப்பா உறங்குறியா? போயிட்டுப்பா, சின்ன மீனாட்சி திருப்பமா போடும். முதலாவதாக அருண் மலர்நத்தம், அருண் மலர்நத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தப்பட மயில். இரண்டாவதாக ஏ பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தப்பட கருப்பு துறை. மூன்று ஓட்டி முனீஸ்வரி திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட், திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் வேலை ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு. போறோம் ஐயா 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 ஐயா, யாரு வரமாட்டாங்க ஐயா, போனமா போயிருக்கையா? உங்களை நீங்க தான் பாத்துக்கணும். உங்க மார்க்கெட்டை நிப்பாட்டுங்க உங்க வண்டியை. ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஓட்டப்பிடாரம். நான்காவதாக எழுந்துங்கப்பா, எழுந்துங்கப்பா.
ஆ
அப்படியே நிப்பாட்டிக்க ராஜா.
போயிட்டேன்.
சுரேஷ் வந்து மண்ணில் பாதிக்கிறாங்க. எனக்கு நேரம் பச்சை கோட்டில் வருத்த கட்டுங்க தம்பிகளா, ராஜாக்களா, பச்சை கோட்டில் வருத்த கட்டுங்க ராஜாக்களா. கடகடன்னு இருக்கு.
மெமரி கார்டை பார்த்துக்கோண்ணே. வந்துருங்க மாதிரி. சாவி ஆஃப் பண்ணிடு. அண்ணே விலைக்கோண்ணே.
மாடு போயிட்டு இருந்தா நாலாவது மாடு யாரு
அடாடா, என்ன நடு ரோட்ல நின்னு வேடிக்கை பார்த்து பெருசு மண்டையிலே ஏத்து.
மாடு தான் அவர் தான் ஏற்றிட்டேன்.
போயிட்டாரே.
வேற கிடந்த பின்னாடி வந்து வைப்பான்ல.
பந்திரக்கு மாதிரி வண்டி எடு. ஓடியா ஓடியா. ஓடி ஓடிக்கோ.
யாரு?
நம்ம ஆளுக்கு தான், நம்ம ஆளுக்கு தான்.
அருண் பாண்டியன் குறுக்குச்சாலை.
ஆ ஆ ஓடிக்கோ ஓடிக்கோ. ஏ போன் பேசாதியா, போலீஸ்காரர்.
மூன்று ஜோடி காளைகள். முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். திருச்செல்வி அரசு தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவதாக துடிசேரி மாநில முன்னாள்
மெதுவா மெதுவா வச்சுக்க, மெதுவா வச்சுக்க.
வண்டி வண்டி இப்ப மாடு பார்த்தா தான் வருப்பான். வீடியோ வண்டி ஒரு வண்டி கூட இங்க இல்ல. போங்க சொன்னா கோவிக்கிய ஒரு ஆள் நேர்ந்து எடுக்கப்பா எல்லா இடத்துலயும்.
ஏ எடுக்கம்ல.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போட்டிக்கு பிறகு முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டம் துறைச்சேரி அரசரடி தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவதாக அருண் உலக நேத்தம். எப்ப வண்டி ஏற்பா, வண்டி ஏற்பா தம்பி, வண்டி ஏற்பா, கோச்சுக்கிறாத கோச்சுக்கிறாத, வண்டி ஏற்பா.
மாடு பிரிக்கும் போது சைட்ல இறங்காதீங்கப்பா. இப்ப இப்ப இறங்கி கடத்துங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி திருச்செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி யார் பைக்கு அரசரடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருப்பு துறை.
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா ஐயா, பத்திரகுமாரி கொஞ்சம் மெதுவா
இரண்டாவது ஏ தம்பி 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 இரண்டாவது அருண் கலைநத்தம். மூன்றாவதாக மூன்றாவதுக்கு மூணு ரெண்டு சமமா முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்.
ஓட்டிக்கோ.
எப்ப ஏறி இருங்கப்பா தம்பி, அடைக்காம ஓடிக்கோங்கப்பா, அடைக்காம அட்வான்ஸ் இறங்கி கடந்துங்கப்பா, யாரும் அடைக்கப்படாது. எல்லா மாடும் அண்ணன் தம்பி மாதிரி ஓட்டலாம். முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பு துறையா ராசா மயிலா. மரபு கருத்து கொள்ள கருப்பு துறையா ராமச்சந்திரா ராசா மயிலா. எம் அருண் விளவு நத்தமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு நீயா கடுமையான போராட்டத்துக்கு வரும். முதலாவதாக அருண் மிளகு நத்தம், அருண் மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரி திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் மேல வேலாயுதபுரம். ஏப்பா சைட்டுக்கு வர ஏறி இருங்கப்பா. முதலே முதலே கடந்து ஓடிக்கோ. வந்த பிறகு ஓட்டக்கூடாது. யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதான் ஒரே சட்டம் தான். முதலாவது எம் அருண் விலங்கு நத்தம், அருண் விலங்கு நத்தம் ஓட்டி வருகின்ற சாரை மரபு கருத்து கொள்ள மயில். இரண்டாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டம் திருச்செல்வி அரசடி தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு. முதல் பரிசு பெறுவது கடுமையான போராட்டம். நான்காவதாக இந்த பந்தயத்தை சிறப்போடு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருத்தலைவர் பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் இணைந்து இந்த மாபெரும் நான்காவதாக முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக அருண் மலர் நத்தமா ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட்டா ராமச்சந்திரா ராசா பரவகசகுல மயிலா பரவகசகுல கருப்பு துறையா எம் அருண் மிளகு நத்தம் முதலாவதாக முதலாவதாக. இரண்டாவது ரெண்டு ஜோடி காலைகள் பைக் வாங்கப்பா, அட்வான்ஸ் வாங்கப்பா, வீடு வண்டி அட்வான்ஸ் வாங்கப்பா தம்பிடா, வாங்கப்பா வாங்கப்பா வாங்க. மாடு பிரிச்சு எடுத்த நேரத்துல சேவ் பண்ணாதீங்க. வாங்க வாங்க, வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா, போடுமா போடுமா போடுமா. முதலாவதாக அருண் மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவது ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி தொழிற்செல்வி அரசரடி இரண்டாவதாக. மூன்றாவதாக திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் மூன்றாவதாக. இரண்டாவது இடத்துக்கு ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு ராமச்சந்திரன் ராசா மரப கருத்த கருப்பு துறையா மயிலா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அருண் மிளகு நத்தமா, அருண் மிளகு நத்தமா சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் திருச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுதம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பதினாலு ஜோடி காளைகளில் முதலாவதாக அருண் மலர்நத்தா. என்னது முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக அருண் மலர்நத்தம் முதலாவதாக. எப்ப அந்த வேலை இன்னமே ஓரமா கட்டி என்னதிய ஓரமா போயிருப்பான். முதல் பரிசு பெறுவதற்கு அருண் மலர்நத்தம் முதலாவதாக. இரண்டாவது இடத்துக்கு ரெண்டு ஜோடி காளைகள் ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துரைச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுத திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா. கடுமையான போராட்டம். ராமச்சந்திரா ராஜா மரவ கத்தவங்களுக்கு கருப்பு துறையா மரவ கத்தவங்களை போயிட்டா வேன் போடுவான் வேன் போடுவான் வேன் போடுவான். பதினான்கு ஜோடி காளைகளில் மூன்று ஜோடி காளைகள் தனியா பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம். முதலாவதாக அருண் மலைநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி மயில் மரவ கத்தக்குள்ள மயில். இரண்டாவதாக துறைச்செல்வி அரசடி சத்திர சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் மூன்றாவதாக. மூன்று ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு மூணு பின்னாடி இறங்கப்படாது, அடைக்கப்படாது, கடத்தி ஓடணும். மாடு வர முந்தியே கடத்தி ஓட்டுப்பான் யாரா இருந்தாலும். வீடியோ வண்டி வாப்பான், வீடியோ வண்டியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் பின்சாரதி. வேற இறங்கி எங்கிட்ட சொல்லுவான், நீ என்ன செஞ்சியாப்பான். முதல் பரிசு பிறகு முதலாவதாக அருண் மலர்நத்தம் அருண் மலர்நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் இரண்டாவதாக. மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் துறைச்செல்வி அரசரடி. மறவர் கருத்துக்கொள்ள மயிலா மறவர் கருத்துக்கொள்ள கருப்பு தலியா கருப்பு துறையா ராமச்சந்திரன் ராசா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக அருண் மலர்நத்தம் அருண் மலர்நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா ராமச்சந்திரா ராசா. மாட்டை கடத்து அடைக்கப்படாத ரெண்டே ரெண்டே இருக்கப்பா ரெண்டே ரெண்டே இருக்கப்பா ரெண்டே சரவணா வண்டி இருப்பா தம்பி மாட்டில இருப்பா வண்டி இருப்பா வண்டி இருக்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக அருண் மலர்நத்தம் ஓட்டி வருகின்ற சாரை மரபு கத்தக்குளம் மயில். இரண்டாவது முனீஸ்வரி மேல வேலை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் இரண்டாவதாக. மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி அல்ல வரல கடந்து
சைடு பாட்டிக்க.
கடந்து தான் ஐயா. இரண்டாம் பரிசு தட்டு சென்ற காலையில் முனீஸ்வரி மேல வேலை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக மூன்றாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற திருச்செந்தூர் அரசரடி.
நான்காவது நான்காவது லட்சுமணன் குறுக்குச்சாலை.
பேசுறதுக்கு எதுவும் கிடைக்கலன்னு வீடியோக்காரன் சொல்றேன்.
பூஞ்சிட்டு ரெண்டாவது செட்டு வரிசை கொண்டு வாங்க. பதிமூணு ஜோடி ரெண்டாவது செட்டு வரிசை கொண்டு வாங்க. பூஞ்சிட்டு ரெண்டாவது செட்டு வரிசை கொண்டு வரிசை கொண்டு வாங்க. போட்டு நான் கொஞ்சம் முன்ன போட்டு பிடிச்சிரு மாட்டை பிடிச்சிரு.
செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி ஆனாது.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்லோட் ஆயிட்டா?
அப்லோட்லாம் ஆயிருக்காது, அவுட் ஆயிருக்கும். அவர் விட மாட்டேங்கிறார்ல.
வீடியோ எடுக்கிறவங்க முன்ன ஒரு வீடியோ பின்ன ஒரு வீடியோ எடுங்க. போன மொத்தம் பின்ன பெரிய வந்த முறையில முன்ன வந்துடுங்க.
எங்களை மட்டும் சொல்லுங்க சார். அவங்க முன்னோரு ஆள் பின்னோரு ஆள் அனுமதிங்க. ஒன்றும் நாங்கள் கேட்க மாட்டாங்க.